The healing power of laughter therapy. Laughter தெரப்பியில் laughter தெரப்பிங்கிறது வந்து சிரிப்பு. அப்போ இந்த சிரிப்பு சிரிக்கும் போது என்ன ஆகும் அப்படிங்கிறது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஒன்று, மென்டல் வெல்னஸ் ஒன்று, சோஷியல் கனெக்ஷன் ஒன்று. சோஷியல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பொதுவாக நாம் ஆரோக்கியம் ஆரோக்கியம் நடக்கும், மென்டல் வெல்னஸ் ஆகும், reduce stress and anxiety, social connection, build group bonds, ease tension, create shared positive experience. உங்கள் உங்களுக்கு பெரிய கம்யூனிட்டி உருவாங்க. சோஷியல் கனெக்ஷனில் வந்து பெரிய கம்யூனிட்டி நடக்கும், பின்னாடி இருந்து வரலாம். சோஷியலில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா நிறையா மக்களோட நீங்கள் சிரிக்கும் பொழுது என்ன ஆகும், உங்கள் ஸ்மைலிங் ஃபேஸ் வந்தோடனே நிறைய மக்கள் நண்பர்கள் ஆவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதிகமாவாங்க, உங்களுடைய சோஷியல் கம்யூனிட்டி வந்து கம்யூனிட்டி விரிவடையும், நிறைய மக்களை தெரிவிங்க, பல வழிகள் பிறக்கும். அடுத்தது மென்டல் வெல்னஸ். மென்டல் வெல்னஸ் எப்படி கிடைக்கும்? அமைதிப்படும் மனம், சிரிக்கும்போது நிறைய விஷயம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ், இதில் தான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். எப்படி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னா, சிரிக்கும் பொழுது நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு இருக்குது. நாலு ஹார்மோன் இருக்குது. யாருக்கு சொ யார் சொல்லுவீங்க? யாருக்கு தெரியும்? ஹாப்பி ஹார்மோன்ஸ் நம்ம உடம்புல எல்லாத்துக்குமே உதவி செய்யக்கூடிய நாலு ஹார்மோன் இருக்குது. ஓகே,
Adrenaline. Adrenaline.
Adrenaline வந்து நெகட்டிவ், தப்பான ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஓகே, ஒரு சிம்பிள் ஒரு இது சொல்கிறேன், நீங்கள் லைஃப்பில் மறக்க மாட்டீங்க, இதை ஞாபகத்தை வச்சுங்க. ஹாப்பி ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம உடம்புல சுரக்கிறதுக்கு. டோஸ், டிஓஎஸ்சி எழுதிங்க. இப்போ எவ்வளோ டோஸ் கொடுக்கணும்னு கேட்குறாங்கல்ல, இந்த வார்த்தை ஞாபகத்தில் வச்சுங்க. டோஸ், டிஓஎஸ்சி. டோஸை ஞாபகத்தில் வச்சுட்டீங்கன்னா இந்த வார்த்தை எப்பவுமே மறக்காது. இந்த நாலு ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹார்மோன் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த ஹார்மோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம நிறைய வேலைகளை செய்கிறோம். ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவோம், dose hormone. Okay, D stands for dopamine, stands for dopamine. டிக்கு வந்துட்டு டோபமைன் அப்படிங்கிற hormone. D O P I M I D D D D for Delhi.
D D
D O P I
P I டோப M I N E.
அவ்வளோ டீட்டெயில் வேண்டாம், தெரிஞ்சிச்சு.
சரி, இல்லை நாலு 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 ஹார்மோன். ஓகே, டோபமைன். அடுத்தது O. O stands for oxytocin.
R O X
அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைடில் வந்துச்சு இல்லைங்களா, பார்த்து
என்ன வேண்டாம் அஜய், தமிழ் எழுதிக்கோங்க.
Adil.
Oxytocin.
Oxytocin எழுதிக்கிங்க.
O X I D O.
O X Y T O C I N E, oxytocin.
S stands for serotonin. இந்த லவ் ஹார்மோன் டச்சுன்னு சொன்னல, அன்பை கட்டி பிடிக்கும் போது செரட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். முன்னாடி ஸ்லைடில் பார்த்தோம்ல கட்டிப்பிடி வைத்தியத்தில் serotonin. S for endorphin,
E E for
E for
sorry E for endorphin, கடைசி endorphin, E N D O R P H I N E. இது வந்து வலியை குறைக்கிறதுக்கு இந்த என்டார்பின் அப்படிம்பாங்க. வலியை குறைக்கிறது. இப்போ அக்குபஞ்சர் நம்ம நீடில் போடுறோம், நீடில் எப்படி வலியை குறைக்குதுன்னா இந்த என்டார்பின் சுரக்கும். இந்த நீடில் நம்ம போடும் பொழுது என்டார்பின்கிற ஒரு ஹார்மோன் அங்கே சுரக்கிறதுனால தான் வலிகள் குறையும். இந்த நாலு ஹார்மோன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இந்த சிரிக்கும் போது இது ஒன்னொன்றுக்கும் ஒன்று நடந்தாலும் சிரிப்பு ஒன்றுக்கு மட்டும் இந்த நாலு ஹார்மோன் சுரக்கும். அதனாலதான் மகிழ்ச்சியா இருந்தா, சிரிச்சிட்டு இருந்தா, சந்தோஷமா இருந்தா நூறு வருடம் வாழலாம். இப்போ சமீபத்துல கூட ஒரு டாக்டர் நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறாரு. பேர் என்ன சார் அவரு? யூடியூப்ல ஒருத்தர் ஃபேமஸ் ஆயிருக்கிறார். மகிழ்ச்சியா இருக்க நூறு வருஷம் ஒரு வயசான ஒரு டாக்டர் பேசியிருக்காரு, சொக்கலிங்கம், டாக்டர் சொக்கலிங்கம் பார்த்துருப்பீங்க. அவர் சொல்ற ஒரே கருத்து தான். அதுக்கு முன்னாடியே நம்ம இதை தான் பேசிட்டு இருக்கிறோம். பட் அப்போ சமீபத்தில் ஒரு ஃபேமஸ், மகிழ்ச்சியா இருங்க சார், நீங்க நூறு வருஷம் வாழ்வீங்க அப்படிம்பாரு. சிரிக்கும் பொழுது மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். இந்த சந்தோஷம் உண்டாகும் போது இந்த நாலு ஹாப்பி ஹார்மோன் சுரக்கும். சிரிப்புக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. அடுத்து நம்ம ஸ்லைடில் இந்த சிரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதுனால கார்டிசால்னு சொல்றாங்கல்ல, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அது குறைஞ்சி உங்களுடைய மனோநிலை காம் ஆகும்.
அது குறையும்.
அப்போ உங்களுக்கு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிவ் சிஸ்டம் சுற்றி சுற்றி எங்கே வருது பார்த்தீங்களா? இது ஒன்று சொல்கிறோம்னா பிரெயின் ரீவயருக்காக சொல்லப்படுகிறது.
இப்போ நீங்கள் இப்போ இதெல்லாம் வந்து இதோட கனெக்ட் பண்ணதான். அப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல ஆடனின்ட்டு, ஆடனின் ப்ளஸ் வந்து கார்டிசால், இது ரெண்டுமே ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். சிரிக்கும் போது இந்த ஹார்மோன் குறையும், குறைந்து இந்த நாலு ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும். இது உடம்புல நடக்கக்கூடிய வேதியியல் மாற்றம், கெமிக்கல் சேஞ்சஸ்.
அந்த நெகட்டிவ் ஹார்மோனை இந்த பாசிட்டிவ் ஹார்மோன் மூலமாக என்ன பண்ணுறோம்? கம்மி பண்ணுறோம். இப்போ சிரிப்புங்கிறது ஃப்ரீ தானே, சிரிக்கலாம்ல? ஆ.
சரி, எல்லாம் எந்திரிச்சு நின்னுங்க அப்படி. ஸோ நம்ம சிரிக்கணும்ல, சிரிச்சுட்டே ஒரு டான்ஸ் ஆடணும். எல்லாம் கொஞ்சம் தூக்கம்லாம் வந்திருக்கும்.
இவர் சொல்றதை பார்த்தது பூரா கம்ப்ளீட்டாக ரீவயரிங்க்கான ப்ராக்டிக்கல். சரிங்களா? காலையில் தியரியெல்லாம் பார்த்தோம் இல்லையா, ப்ராக்டிக்கல்.
இதை இப்போ நம்ம செய்யறது ப்ராக்டிக்கல். இந்த எப்படி சிரிக்கணுங்கிறது பார்த்து செய்யலாம்.
With the, with the music rhythm, you move your hands forward, and downwards.
sound வச்சு sound.
So put your hands in front of your chest and move them forward, saying ho, ho,
சிரிப்பு யோகா dance.
Oh.
and two times go then downwards, saying ha, ha. So when you move downwards, move the bend the knees to make it seem like a dance movement.
Dance movements.
So it goes like ho, ho, ha, ha,
O O ah ah O O ah ah O O ah ah
Ha. Ho, ho, ha, ha, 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 ho,
It was great.
Ha, ho.
It's time to relax.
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 Let's take two deep breaths.
நல்லா மூச்சு விட்டு.
Bend at the waist, arms loose. Take a long deep breath in. Inhale. Hold your breath and exhale. Hold.
Ah ah O O ah ah O ah
Hold it. And exhale.
Tired ஆயிட்டீங்க.
Are you ready for the Indian beats?
Oh, the Indian beats.
One, two, three, four.
O ah ah sound வரணும்.
Oh,
ஹலோ, சவுண்ட் வரணும். ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ
இவர் சவுண்ட் பண்றோம்னா இப்ப பண்ணு பண்ணு இப்படி
ஆ வண்டி இது ஓடிட்டே இருக்கு. வண்டி என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு, வண்டி ஓடிட்டே இருக்கு.
இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது இல்லை வேணாம், இன்னும் இருக்குதா?
அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்,
அவ்வளோதானா?
அது இன்ட்ரெஸ்டா
ரெஸ்ட் ரூம் சரி,
போயிட்டு கேட்க வேணுமா?
இப்போதான் இல்லை. இதுதான் இது வந்து நாங்கள் இந்த வனக்குளியல் நிகழ்ச்சியில ஒரு ஒரு மணி நேரம் ப்ரோக்ராமாக வச்சிருக்கோம். சிரிப்பு, யோகா, டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த ப்ரோக்ராம் போடுறோம், சான்ஸ் இருந்துச்சுன்னா கலந்து.
இது நாங்கள் இது ஆடுறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த சொன்ன இளமையை ஃபீல் பண்ணுறோம்.
கேரளால ஒரு இடம் இருக்கு சார், சப்தர்ஷன் அப்படின்னு. அந்த சப்தர்ஷன் கூப்பிட்டு போவோம். அங்க ஒரு ரெண்டு நாள் அமைதியா இந்த நயத்துல தியானம், டான்ஸ், அது சொல்றேன்.
கோட்டத்தாராது. இது ஆக்சுவலாக இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ரோக்ராம் வந்து ஒரு கோர்ஸ். ஆக்சுவலாக ஒரே நாளில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு லோடு மாதிரி தெரியலாம், பட் என்னென்னா அதில் கருத்து புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா, இதில் எப்படி பிரெயின் ரிவையர் ஆக்டிவிட்டியை சொன்னோம் கடைசியில். அந்த ஆக்டிவிட்டியை நம்ம மறுபடியும் உங்களுக்கு ஜூமில் பண்ணி கொடுக்குறோம். ஜூமில் நீங்கள் பழகிக்கோங்க, ஜூமில் பண்ணலாம். இங்கே வந்தவங்களுக்காக ஒரு மூணு சர்வீஸு,
ஜூம் எந்த டைம்?
அது வேறு டைம் நம்ம போட்டுறோம். இந்த குரூப் ஃபார்ம் பண்ணி போட்டு விட்ருவோம். அதை தவிர என்ன அப்படின்னா கவுன்சிலிங் ஒன்று இருக்குது, அந்த ஹீலிங் இருக்குது. நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண விரும்புவீங்களோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் அது உண்மையான ரூட் காசு அல்ல. அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிண்டுவோம். இந்த கிண்டி பார்த்தா தான் தெரியும் கரெக்டாக ரூட் காசு வேறையாக இருக்கும். அந்த காசை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்காக ஹீலிங் கொடுக்கறது, தொழிலாகட்டும் எதாக இருந்தாலும் சரி அதை கொடுக்கறது தான். சரி, மேலோட்டமாக பார்க்கும்போது வேறையாக இருக்கும், ஆனால் உள்ளே பார்க்கும்போது வேறையாக இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு பல மீட்டிங்கில் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறீங்களான்னா ஆம்பா அப்படிம்பாங்க. ஆனால் வெளியில் போனால் ஒரு ஜல்லி காசு வாங்க முடியாது. ஒரு பிச்சைக்கார கை நீட்டினா கூட போடவே மாட்டாங்க. அதனால் அது வந்து ஒரு கோட்டத்தில் சொல்கிறது. ஆனால் உண்மை அப்படிங்கிறது வேற. உண்மை எப்போ தெரியும்னா தனியாக இருக்கும்போது தான் தெரியும். ஒரு மனிதனை நீங்கள் எப்போ எடை போட முடியும்னா தனியாக வீட்டில் இருக்கும்போது தான் தெரியும் அவன் யாருன்ட்டு. கரெக்டாக அந்த ஆக்டிவிட்டி மற்றது.